தலைப்புச் செய்திகள். வெற்றியை நோக்கிய பயணம் SKTV1St செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷாதிக் அகமது, வாசிப்பவர் MKM Hidayatullah. Eravur மடல் அஷ்ரப் வித்யாலயத்திலிருந்து மாற்றுத்திறனாளி மாணவர் ஆர்.அப்துல்லா 2024 ஆண்டு இடம்பெற்ற 5ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையில் தோற்றி சித்தியடைந்து பாடசாலைக்கும் பிரதேசத்துக்கும் பெருமை சேர்த்துள்ளார். மாற்றுத்திறனாளி மாணவர் ஆர்.அப்துல்லா 2024 ஆண்டு இடம்பெற்ற 5ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையில் 64 கட்டவுட் புள்ளிகளை மாற்றுத்திறனாளிகள் என்ற வகையில் வழங்கப்பட்டது. இந்த மாணவன் 66 புள்ளிகளை பெற்று சித்தியடைந்துள்ளார். இவரை கௌரவிக்கும் நிகழ்வு SWTO அமைப்பின் ஏற்பாட்டில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் SWTO தலைவரும் பிரதி கல்வி பணிப்பாளருமான AM Mubasdeen மற்றும் ஒரு பிரதி கல்வி பணிப்பாளரும் ஏறாவூர் கோட்டக்கல்வி பணிப்பாளருமான TMS Ahmed, சமூக சேவை உத்தியோகத்தர் S Najmuddin, SWTO அமைப்பின் உப தலைவர் IM Taseer, பொருளாளர் ARM Waseem Akram உட்பட அமைப்பின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர். மிகவும் வறுமை கோட்டின் வாழும் இம்மாணவருடைய குடும்பம் இவரது கல்வி முன்னேற்றம் தொடர்பில் பெரும் அக்கறை கொண்டிருந்தமையை அவதானிக்க முடிந்தது. இம்மாணவருக்கு சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்படுமானால் இவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும் வாய்ப்புள்ளது எனவும் இறைவனுடைய துணை இருப்பது ஆகும்.
ஏற்கனவே நடந்திருக்கு அப்படி மோசடி.
நான் விரும்பல.
மோசடியில் அப்படி நடந்திருக்கு.
சொல்ற மாதிரி தனிப்பட்ட ரீதியில் ஹோல்ட் பண்ணி, தம்பி உங்களோட இது செய்யுங்க, உங்களோட அக்கௌண்ட்டை தாங்க, உங்களோட ஓடிபி நம்பரை தாங்கன்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம்
கசே.
கிளியக்கா பழங்கள் கேட்கும் கிளியக்கா மச்சம் வாங்கி சிவந்தவளே. பச்சை.
மாணவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய சமூக நலன் அபிவிருத்தி ஒன்றியம் சார்பாக எங்களால் முடியுமான அத்தனை உதவிகளையும் முயற்சி செய்து பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியையும் இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன். அந்த அடிப்படையில் எங்களுடைய இவ்வாறான வேலைகளுக்கு அதனை ஊக்கப்படுத்தி எங்களை வழிப்படுத்துகின்ற விடயத்திலே எங்களுடைய சமூக சேவை உத்தியோகத்தர் நஜிமுதீன் சார் அவர்கள் மிக கணிசமான பங்கினை வகிக்கிறார். அடிக்கடி எங்களை தொடர்பு கொண்டு இத்தகைய விடயங்கள் தொடர்பாக, இது மட்டுமில்லை நிறைய பணிகளை நாங்கள் சமூக சேவை என்ற அடிப்படையிலே ஏழைகளுக்கு செய்து வருகிறோம். அந்த விடயங்கள் தொடர்பாக அடிக்கடி எங்களோடு தொடர்பு கொண்டு எங்களை ஊக்கப்படுத்துகின்ற ஒருவராக அவர் இருக்கிறார். அதே போல ஏறாவூர் நகர பிரதேச செயலாளர் அவர்களும் அவர்களோடு இணைந்த அந்த குழுமத்தினரும் எங்களுக்கு இவ்வாறான பணிகளை நாங்கள் முன்னெடுப்பதிலே பல்வேறு வழிகாட்டல்களையும் உதவிகளையும் செய்து வருகிறார்கள். கல்வி புலம் என்ற வகையிலே நாங்கள் பெருமைப்பட வேண்டும். இந்த இடத்திலே எங்களுடைய கோட்டக்கல்வி பணிப்பாளர் TMS Ahmed sir அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களும் இவ்வாறான நிலைமையிலே உள்ள மாணவர்கள், இது போல உள்ளவர்கள், அதே போல வறுமை கோட்டின்கள் வாழுகின்ற ஏழை மாணவர்கள், அவர்களுடைய திறமைகள் இந்த வறுமை அதே போல இவ்வாறான நிலைமைகள் என்பவற்றின் காரணமாக பின்தங்கிவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கக்கூடிய ஒருவர். அவரும் அடிக்கடி தொடர்பாக என்னோடு பேசுவார். நாங்கள் இருவரும் ஒரே இடத்திலே வேலை செய்கின்ற உத்தியோகத்தர் என்ற அடிப்படையில் இவை தொடர்பாக நாங்கள் எங்களுக்குள் அளவலாவிக் கொள்வதுண்டு. எதிர்காலத்திலே மிக முக்கியமாக உதவிகளை பெற்றுக் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இவர்கள் எங்களுடைய பயனாளிகள். இவர்கள் இந்த குடும்பம் எங்களுடைய பயனாளிகள். இவர்களுக்கு நாங்கள் இதற்கு முதலும் பல உதவிகளை செய்திருக்கிறோம், செய்து வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இவர் சித்தி அடைந்திருக்கிறார் புலமை பரிசில் பரீட்சையிலே. அல்லாஹ் அவருக்கு அவருடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமைவதற்கு உதவி செய்ய வேண்டும். இந்த மாணவருக்கு உதவக்கூடிய நல்லுள்ளங்கள், தனவந்தர்கள், தியாக மனம் படைத்த சகோதரர்கள் இவர்களுக்கு உதவலாம். நீங்கள் இடத்தை நேரடியாக வந்து பார்த்தும் உதவி செய்யலாம், அல்லது எங்களை போன்ற சமூக சேவை அமைப்புகளூடாகவும் நீங்கள் இவர்களுக்கு உதவலாம், உதவ வேண்டும். அதனை நான் உங்களிடம் வினயமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இவர்கள் மிகவும் ஒரு கஷ்டமான நிலைமையிலே வாழ்ந்து வருகின்றமை அவர்களுடைய இருப்பிடத்தை அவதானிக்கின்ற போது எங்களால் அறிய முடிகிறது. வீடு கூட ஒரு சிறந்த நிலைமையிலே இருக்கின்ற ஒரு அமைப்பில் இல்லை. மழை பெய்தால் வேற இயற்கை சீற்றங்களினால் மிகவும் இலகுவாக பாதிக்கக்கூடிய வகையிலே இந்த வீடு அதனுடைய காணியினுடைய அமைப்பு இருக்கிறது. வெள்ள நீர் தேங்கி நிற்கக்கூடிய அமைப்பிலே எல்லாம் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து உதவக்கூடிய நல்லுள்ளங்கள் இவர்களுக்கு உங்களாலான உதவிகளை நீங்கள் நேரடியாகவும் செய்யலாம், எங்களை போன்ற சமூக சேவை அமைப்புகளினூடாகவும் செய்யலாம். எல்லோருக்கும் அதனுடைய நன்மை வந்து சேரும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு எனக்கு இந்த சந்தர்ப்ப
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே மாற்றுத்திறன் கொண்டவர்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி காணப்படுகின்ற ஒரு சூழ் நிலை காணப்பட்டிருந்தாலும் எமது பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இவ்வாறான மாணவர்கள் முன்வந்து கல்வி கற்பதெல்லாம் குறைவான ஒரு மட்டத்தில் காணப்பட்டது. இருந்தாலும் இந்த மாணவன் ஒரு தேர்ச்சி அடைந்த ஒரு பாடசாலையிலே, அதுவும் வளம் குறைந்த ஒரு பாடசாலையிலே கல்வி கற்று இந்த பிரதேசத்திற்கும் இவரை போன்ற மாணவர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு விடயத்தை செய்திருப்பது உண்மையாகவே சந்தோஷப்படக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த மாணவனுடைய இந்த ஊக்கம் எதிர்காலத்திலும் அவருடைய உயர்கல்விக்காகவும் இது ஒரு பிரயோசனமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், ஏறாவூரிலே மாற்றுத்திறனாளிகள் கற்பதற்கான விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான பாடசாலை ஒன்று காணப்படுகின்றது. அந்த பாடசாலையிலும் நான் நினைக்கின்றேன் இங்கிருக்கின்ற கோட்டக்கல்வி பணிப்பாளர் அதே போன்று வலயத்துக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்களுக்கு தெரியும். அங்கே இவ்வாறான ஒரு புலமை பரிசில் பரீட்சை நடைபெறுகின்றது தெரியாது எனக்கு. ஆனாலும் அவர்கள் பாடசாலை மட்டத்திலே தோற்றுகின்றார்கள். இருந்தாலும் அவர்களை போன்ற மாணவர்களும் இந்த மாணவனை பார்த்து இவருக்கு அந்த மாணவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு செயலை காட்டி செய்திருக்கின்றார். எதிர்காலத்திலே அவர்களும் அவ்வாறான புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் அன்பாக கேட்டுக்கொண்டவனாக, உண்மையிலே இந்த நிகழ்வானது ஒரு குறுகிய ஒரு காலத்திற்குள் ஏற்பாடு செய்யப்பட்டு நினைக்கின்றேன். நேற்று நடைபெற வேண்டிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்வை இன்று அவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஏறாவூரிலே இயங்குகின்ற அமைப்புகளிலே மிகவும் சிறப்பாக செயற்படுகின்ற ஒரு நிறுவனமாக அல்லது அமைப்பாக இந்த ஏறாவூர் சமூக நலன் அபிவிருத்தி ஒன்றும் காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் அவர்களுடைய மக்களின் சேவைகள் வறிய குடும்பங்களை அடையாளப்படுத்துகின்ற அல்லது இவ்வாறான மாற்றுத்திறனாளிகளை அடையாளப்படுத்தி செய்கின்ற வேலை திட்டங்களில் மிகவும் பாரிய அளவு அவர்களுடைய வேலைகள் அமைந்திருக்கின்றது. இருந்தாலும் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நான் மிகவும் அவர்களை அந்த முகஸ்துதிக்காக சொல்லவில்லை, அவர்கள் சொல்கின்ற செயற்பாடுகளை மிக சிறப்பான முறையிலே துரிதகதியில் மேற்கொள்கின்ற ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு காணப்படுகின்றது. நான் அந்த அமைப்பினுடைய உபதலைவர் அவர்களிடம் தான் இது சம்பந்தமான விடயத்தை தொலைபேசியினூடாக அவரிடம் நான்
பணிப்பாளர் என்ற வகையிலும் இந்த நிகழ்வு எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தந்திருக்கிறது. இது மாத்திரமல்ல, இந்த அமைப்பினரிடம் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். இதை விடவும் மேலதிகமான இன்னும் பல சிறுவர்கள் முடக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு உங்களுடைய காத்திரமான பங்களிப்பை நீங்கள் செய்ய வேண்டும். அதற்காக நாங்கள் இரவு பகலாக உங்களோடு சேர்ந்து வேலை செய்வதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று கூறி இந்த இனிய சந்தர்ப்பத்துக்கு இறைவனிடம்
அடைந்துள்ளார். மாற்றுத்திறனாளி என்ற வகையில் அவருக்கான வெற்றி புள்ளியாக 64 ஒரு கட் அவுட் கொடுக்கப்பட்டது. அதில் 66 புள்ளிகளை பெற்று தற்பொழுது அவர் சித்தி அடைந்துள்ளார். இதனை இந்த சமூக அபிவிருத்தி என்ற உறுப்பினர்கள் அனைவரின் பங்களிப்பில் பல உதவி வேலை திட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ். மென்மேலும் இந்த அமைப்பு சிறந்து நடைபெற வல்ல நாயனான் அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதே போன்று பல மாற்றுத்திறனாளிகளுக்கு இவர்களது பங்களிப்பு சிறந்து விளங்கும் என்று இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நம்புகிறோம். அதே போன்று இது உதவிகள் செய்தவர்களுக்கு மிகவும் நன்றி.
கற்கிறேன். அஷ்டவித்யாலய தரமைந்து அஷ்டவித்யாலயத்தில் கற்கும் ஒரு மாணவனானேன். நான் இந்த புலமை பரீட்சையில் சித்தி அடைந்துள்ளேன். எனக்கு 64 கட் அவுட் தந்தாங்க. நான் அதில் 66 எடுத்துள்ளேன். எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள் அதிபர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வாப்பா ரொம்ப கஷ்டத்தில் உள்ளார். நான் தாரக்குடியெல்லாம் உள்ளேன். நான் எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாரும் நாங்கள் ஒரு தாரக்குடியெல்லாம் இருக்கோம்.
என் பாடசாலைக்கு என்னத்தில் போகிற?
பைஸ்கிளில் நான் போவேன்.
இங்கேருந்து தூரமாகும்.
ஓ.
நீங்கள் என்னத்தை எதிர்பார்த்து இந்த முறை நல்ல தரத்தில் வருவீங்கன்னு நினைக்கிறீங்க?
தாய் தந்தை
லட்சியம் எதிர்கால என்னதான் வர்றதுக்கு ஆசைப்படுறீங்க? வைத்தியரா இல்லை?
அது ஒரு எண்ணம் தான், அது வாய்ச்சொல் தான். அவ்வாறான நிலையில் உள்ளவர்கள் சாதித்து உலகத்தில் பலதரப்பட்ட வரலாறை உண்டாக்கியவர்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எமது பிரதேசத்தில் விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்குரிய அந்த புலமை பரிசில் அந்த பெறுபேற்றின் அடிப்படையில் எமது பிரதேசத்தில் ஒரு மாணவன், ஒரு சகோதரன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாறான மிகவும் இவர்களின் நிலைமை அவதானித்தால் மிகவும் கஷ்டமான நிலை, பின்தங்கிய நிலை, ஒழுங்கான வீடு வசதி இல்லை.
அவங்க வாழ்ந்த சூழல்கள் ஏதோ ஒரு பின்தங்கிய கிராமத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. குடியேற்றமாக அமைந்திருப்பதாக அவதானிக்கின்றது. குறிப்பாக வீடு தகரத்தினால் கட்டப்பட்ட வேயப்பட்ட ஒரு வீடாகத்தான் காணப்படுகின்றது. குறிப்பாக பலதரப்பட்ட நிலைமையில் உள்ள மக்கள்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறான நிலையில் எமது பிள்ளைகளோ இல்லை எமது குடும்பத்தில் இருக்கும் சொன்னால் அந்த உணர்வை நாம் சகித்துக் கொள்ள முடியாது. ஆகவே அதிகமானவர்கள் இவ்வாறான மாணவர்களை இவ்வாறான நிலையில் உள்ளவர்களை தேடிச் சென்ற தனது உதவிகளை பங்களிப்பு வழங்குகின்றார்கள். இன்று நாங்கள் உத்தியபூர்வமாக சமூக சேவை உத்தியோகத்தர் அவர்களின் ஒருங்கிணைப்போடு எமது வலயத்தில் உள்ள கோட்டக்கல்வி அதிகாரி, அதே மாதிரி அமைப்பின் தலைவர் ஏடி முபாசின் சார் மற்றும் உபதலைவர், ஏனைய அமைப்பினர்களின் ஒன்றுபடுத்த கூட்டு பொறுப்பின் அடிப்படையில் இன்று இந்த மாணவனை கௌரவிக்க வேண்டும். பலதரப்பட்ட சேவைகளை நாங்கள் எமது ஊர் பிரதேசத்தில் நாங்கள் செய்து வருகின்றோம். உலருணவு விநியோகம் இருக்கலாம், வாழ்வாதார உதவியாக இருக்கலாம், அதேமாதிரி கல்வி, ஆன்மீகம், பள்ளி வாயில்கள், ரமலான் காதன், உல்ஹியா போன்ற பல்வேறுபட்ட பல நூறுக்கணக்கான வேலை திட்டங்கள் நாங்கள் செய்து வந்தாலும் கல்வி என்றது பிரதான ஒரு வகிப்பாகும். அந்த கல்விக்கு உயிரிட்டுவர்கள் மரணிப்பதில்லை. அந்த அடிப்படையில் இவ்வாறான மாணவர்கள் இந்த சகோதரர்களும் கௌரவிக்கப்பட வேண்டும். அதே மாதிரி ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி இவர்களுக்கான கல்வி அபிவிருத்தி விடயங்களுக்கும் அரசு சார்பில்லா நிறுவனங்கள் உள்ளவர்களும் முன்னின்று உதவி செய்ய வேண்டும். எனது சகோதரன் அதே மாதிரி எனது அமைப்பின் உள்ளவர்களால் நானும் இவரை கௌரவிக்க வேண்டும் என்ற உணர்வு, அதே மாதிரி என் குடும்பத்தில் உள்ள ஒரு பையன் அந்த ஒரு உணர்வோடு ஊனம் என்பது விசேட அந்த வேர்டு அதை யூஸ் பண்றதும் எனக்கு ஒரு பொருத்தம் இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த கேட்டகரிக்குள்ளே இவர் தெரிவு செய்யப்பட்டதின் அடிப்படையில் தான் அந்த வசனத்தை நாங்கள் பாவிக்கிறோம். குறிப்பாக ஊனம் என்பது விசேட தேவைன்னு சொல்ல வசனம் சொல்றது அது ஒரு குறைபாடாக சொல்லாக பாறுபட்டாலும் அது ஒரு பொருத்தமான தேவையில்லாத இடங்களில் பயன்படுத்துவதற்கு அது நல்ல ஒரு விடயத்தனம் இல்லை. இருந்தும் அந்த துறை சார்பான பெருபேற்றின் அடிப்படையில் இந்த மாணவர் தெரிவு செய்யப்பட்டதால் அவரை நாங்கள் வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும். எமது பிரதேசத்தில் இவ்வாறான திறமையானது, குறிப்பாக இவர் ஸ்போர்ட்ஸில், விளையாட்டில், கிரிக்கெட்டில் இவர் சக்திக்குட்பட்ட திறமை விளையாடக்கூடியவர். அதே மாதிரி பைசிக்கிள் ஓட்டங்கள், ஒத்த காலினால் சாதாரண ஏனைய இரண்டு கால்களை இயங்க இமை போன்றவர்களை விட வேகமாக ஓடக்கூடியவர். இவ்வாறான திறமை பல ஆற்றல்களை நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்கின்றது. குறிப்பாக இந்த பாடசாலை அமைவிட்டதும் அந்த பாடசாலையில் நிறைய வறுமைக்குட்பட்ட பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். அரசாங்கத்தினால் பலவற்ற சமூக நல வேலைத்திட்டங்கள் செய்யப்படுகின்றன. செய்யப்பட்டாலும் இவ்வாறான இவர்களோட வாழ்வாதார உதவிகள் அளிக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்குரிய ஒரு பகுதி.
எமது பிராந்திய செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.